நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவித்த உடனே ஒவ்வொரு கட்சிகளும் எந்த தொகுதியிலே போட்டியிடுகிறோம், யார் வேட்பாளர் என்பதை அறிவிக்க தொடங்கியிருக்காங்க. திமுக 21 பாராளுமன்ற தொகுதியிலும் அதன் கூட்டணி கட்சிகள் 19 பாராளுமன்ற தொகுதியிலும் போட்டியிடுது. திமுக கூட்டணியில திருச்சிக்கு மதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மதிமுகவுல கண்ணை மூடிக்கிட்டு வேட்பாளர் யாருன்னு நம்ம சொல்லிடலாம். திருச்சியில வைகோடைய அன்பு மகன், ஆசை மகன், அழகு மகன் துரை வைகோ போட்டியிடுகிறார். துரை வைகோ போட்டியிடுகிற செய்தி ஊடகங்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் புது செய்தியா இருக்கலாம். ஆனா 6 மாச காலமாகவே திருச்சியில துரை வைகோ தான் போட்டி போட போறாரு என்ற பேச்சுகள் வர தொடங்கிருச்சு. ஏன்னா திருச்சியில ஏற்கனவே காங்கிரஸ்ல போட்டியிட்டு பெரும்பான்மை வாக்குகள் பெற்று வென்ற திருநாவுக்கரசுக்கும் திருச்சியினுடைய, அதாவது ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இருந்தாலும் அமைச்சர் என்று திருச்சி மக்களால் அழைக்கப்படுகிற, அதாவது திருச்சி மக்கள்னா திருச்சியோட திமுக கட்சிக்காரர்களால் அழைக்கப்படுகிற கே என் நேருக்கும் திருநாவுக்கரசுக்கும் முட்டிக்கிச்சு. திருநாவுக்கரசு சீனியர், சொல்ல போனா யாரையும் மதிக்க மாட்டாரு. ஏன் மதிக்க மாட்டாரு? எவங்கிட்டையும் கை நீட்டி காசு வாங்க மாட்டாரு. கொஞ்சம் காங்கிரஸ் இருக்கிறதுலே கொஞ்சம் நேர்மையான மனுஷன். நேர்மையான மனுஷன் எது காங்கிரஸ் இருக்காருன்னு நீங்க கேட்கலாம். ஆனாலும் இருக்காரு. யோக்கியனுக்கு இருட்டில் என்ன வேலை, நல்லவனுக்கு காங்கிரஸ் என்ன வேலைன்னு நீங்க கேட்கறது அப்பட்டமா என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி தெரியுது. இருந்தாலும் கொஞ்சம் ஃபில்டர் செய்யப்பட்ட ஒரு நல்லவர்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவர் இதுல முட்டிக்கிச்சு. ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிட்ட போதும் திமுக வேலை செய்யல. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கேட்ட போது கூட பணம் கொடுக்கல. அவரும் வந்து ஏதோ அந்த நேரத்தில் இருந்த திமுகவுடைய மோடி எதிர்ப்பு, பாஜக உள்ள வந்துங்கிற பூச்சாண்டி இதெல்லாம் காட்டி ஜெயிச்சிட்டாரு. ஆனா தொகுதி பக்கமே அவர் வரலங்கிற குற்றச்சாட்டும் இருக்கிறது, கே நேருவை மதிக்கலங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால கே நேரு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாராம், இந்த முறை காங்கிரஸை திருச்சி கொடுக்க கூடாது, கொடுத்தா என் மகன் அருண் நேரு கொடுங்க, இல்லைன்னா நீங்க வேற யாருக்காவது கொடுங்க, எப்படியோ நாசமா போட்டு திருச்சி அப்படிங்கிற முடிவுக்கு கே நேரு வந்ததுனால நீ லவ் பண்ணானே, லாவ் லவ் பண்ணானே, மொத்தத்துல திருச்சி நாசமா போகணும், அந்த குடும்பம் நாசமா போகணும் கே நேரு முடிவு பண்ணதுனால மதிமுக கொடுத்துட்டாங்க. எப்படி சரி தோக்க போறது உறுதியும் தெரிஞ்சிருச்சு. 5 வருஷமா தொகுதி பக்கமே திருநாவுக்கரசர் எட்டி பார்க்கல, தோத்துரும், மதிமுக கொடுத்துரு. ஏற்கனவே இருக்கு போட்டு கருப்பட்டி, எங்க ஊர்ல போட்டு கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. இப்ப கபடியில 7 பேர் விளையாடுறான்னா ஒருத்தனை 8வது வச்சிருந்தா சப்ஸ்டியூட் பாருங்க, அந்த சப்ஸ்டியூட்டுக்கு பேர் தான் போட்டு கருப்பட்டி. அந்த போட்டு கருப்பட்டி தான் திருச்சியில இப்ப யாரு மதிமுகவுடைய பலிகடா துரை வைகோ. முதல் முறையாக பாராளுமன்ற தேர்தலில் துரை வைகோ போட்டி போடுறாரு. முதல் முறையாக. எப்ப வயசு 7 வயசாகுதுப்பா, இப்பதான் அரசியலுக்கு வந்த மாதிரி சொல்றீங்களா? ஆமா, அரசியலுக்கு வந்து 3 வருஷம் தான் ஆகுது. அதாவது அப்பா வந்து எண்ணெய் மண்டி நடத்திட்டு இருப்பாரு. எண்ணெய் மண்டி நடத்தும் போது அந்த அப்பாவால முடியல, அப்பாவுக்கு வயசாயிருச்சு, தள்ளாடிட்டாரு, கீழே விழுந்துட்டாரு, பைக்ல இருந்து விழுந்துட்டாருன்னா மகன் வந்து இந்த எண்ணெய் மண்டி நடத்துவான். அப்பா ஒரு மளிகடை வச்சிருக்காரு, மளிகடை நல்லா போயிட்டு இருக்கும், பையன் ஏதாவது காலேஜில் படிச்சுட்டு இருப்பான், இல்லை வேற வேலை பார்த்துட்டு இருப்பான். அப்பாவால முடியல, வயசாயிடுச்சுன்னு அந்த மளிகை கடை நடத்த பையன் வருவான். அப்படி காலகாலமாக ஒரு தொழிலை ஒரு குடும்பமே பார்ப்பது போல வைகோ, எந்த வைகோ, திமுகவிலே வாரிசு அரசியல் இருக்கிறது என்று சொல்லி ஸ்டாலின் திமுகவை வளர்த்தெடுக்கப்படுகிறார், கருணாநிதிக்கு பிறகு கருணாநிதி மகன் ஸ்டாலின் தான் இருக்க வேண்டுமா என்ற புரட்சிகர முழக்கத்தை முன்வைத்து வாரிசு அரசியல் கூடாது என்று தன்னுடைய துண்டுகளை முறுக்கி எடுத்து 8 மாவட்ட செயலாளர்களோடு திமுகவிலிருந்து வெளியேறிய வைகோ, வைகோவால் என் உயிருக்கு ஆபத்து, விடுதலை புலிகளால் என் உயிருக்கு ஆபத்து, அதற்கு வைகோ உடந்தையாக செல்கிறார் என்று தலைமைச் செயலர் கொடுத்த கடிதத்தை பத்திரிகையாளரிடம் கருணாநிதி கொடுத்தார். அதில் உடைந்தது திமுக. நல்ல ஞாபகம் இருக்கு, 3/10/1993. நான் அப்ப பிறக்கல, படிச்சேன். நல்ல ஞாபகம் இருக்கணும்னு என்ன உனக்கு எப்பறம் ஞாபகம் இருக்குன்னு கேட்டுறாதீங்க. 1993 இந்த கடிதம் வெளிவருகிறது. கடிதத்தை பார்த்து வைகோ கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார். நானா உங்களை கொலை செய்ய முயல்வேன் அண்ணா, கருணாநிதி அண்ணா, எப்படி என்னை நினைத்து விட்டேன் என்று கொதிச்சு எழுந்தார். ஞாபகம் இருக்கிறதா? உப்பிலியாபுரம் வீரப்பன், மேலப்பாளையம் ஜஹாங்கீர், நொச்சிப்பட்டி தண்டபாணி, இடிமலை உதயம், இந்த 5 பேரும் வைகோ மீது அபாண்டமாக குற்றம் சாட்டி விட்டார்கள், வைகோவை திமுகவிலிருந்து நீக்கிவிட்டார்கள் என்ற அந்த கடிதத்தை பார்த்து தீ குடிச்சு செத்து போனான். அந்த நொச்சிப்பட்டி தண்டபாணிக்கும் இடிமலை உதயத்திற்கும் மேலப்பாளையம் ஜஹாங்கீருக்கும் உப்பிலியாபுரம் வீரப்பனுக்கும் இன்னைக்கு திமுக மதிமுக என்ன பதில் சொல்ல போகுது? ஏன் அந்த குடும்பத்துல, நொச்சிப்பட்டி தண்டபாணி குடும்பத்துல, இடிமலை உதயம் குடும்பத்துல, மேலப்பாளையம் ஜஹாங்கீர் குடும்பத்துல, உப்பிலியாபுரம் வீரப்பன் குடும்பத்துல ஒருத்தங்கூடவா இல்ல, ஒரு வாரிசு கூடவா இல்ல? ஒரு தொகுதி கொடுத்திருக்கிற திமுக கூட்டணியில மதிமுகவுக்கு. இதே திருச்சி தொகுதியில உப்பிலியாபுரம் வீரப்பனுடைய குடும்பம் இருக்குல்ல, அவங்க குடும்பத்துல ஒரு வாரிசு கூட மதிமுக கூட்டணியில போட்டி போடுறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்லையா? இதே திருச்சியில இருந்து மதிமுகவுல பிரியும் பொழுது 8 மாவட்ட செயலாளர் வந்தீங்களே, அதுல மலர் மன்னன் என்கிற திருச்சியினுடைய தளபதியாக இருந்த மலர் மன்னன் ஒருத்தர் இப்ப இறந்து போனாரு, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரு. அந்த மலர் மன்னன் குடும்பத்துல ஒரு வாரிசு இல்லையா? ஏன் உங்களுடைய ஈரோடு கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்துல ஒரு வாரிசு இல்லையா? உங்களுக்காகவே செத்து போன எத்தனையோ பேர் இருக்கான தமிழ்நாடு முழுக்க, அவன்ல ஒரு வாரிசு இல்ல. உங்க மகனை தான் கொண்டு போய் திருச்சியில நொட்டணுமா? ஏன் உங்க மகன் கிளட்டி கம்பு நட்டுவாரா, புடுங்கி தள்ளிடுவாரான்னு சொல்லி உண்மையான மதிமுக தொண்டர்கள் கேட்கறான்.
என்ன?
ஐயா வைகோ போதை தடுப்பு போராளி, மது ஒழிப்பு போராளி, மது ஒழிப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க நடந்தவர், டாஸ்மாக்கை ஒழிக்க நடந்தவர். அப்பா மதுவை ஒழிப்பாரு, மகன் ஐடிசி கம்பெனில, இந்தியன் டொபாக்கோ கம்பெனில டிஸ்ட்ரிபியூட்டரா இருப்பாரு. தமிழ்நாடு முழுமைக்கும் இன்னைக்கு கோல்டு ஃபில்டர், கிங்ஸ் எல்லாமே இருக்குல்ல, இதுல எது குடிச்சாலும் வைகோ மகனுக்கு 1 ரூபா போயிடும். அவர் தான் டிஸ்ட்ரிபியூட்டர். ஒவ்வொருத்தரும் வாயில வச்சு சிகரெட்டை ஊத ஊத வைகோ குடும்பம் அங்க நல்ல தட்டுல போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி புகைப்பதை வைத்து வாழக்கூடிய, வளரக்கூடிய, வசதியாக இருக்கக்கூடிய வைகோ மகன், தன்னுடைய அப்பாவுடைய கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கை கொண்ட வைகோ மகனை திருச்சியில களம் இருக்கிறாரு வைகோ.
என் மகன் துரை வையாபுரி பினாமியில வாங்கல.
ஐடிசியில தென்காசி டவுனுக்கு அவனுக்கு ஏஜென்சி கிடைச்சது. கோதுமை மாவு, கடலை மாவு, பருப்பு, ஆட்டா மாவு, சிகரெட்டு இதுக்கு சேர்த்து அவன் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கினான்.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
வைகோவால இப்ப முடியல. தலை அப்படி முறுக்கேறி வைகோ பேசினாருன்னா தமிழ்நாட்டிலேயே கருணாநிதிக்கு பிறகு திமுக கட்சியில கருணாநிதிக்கு பிறகு ஒரு கட்சியின் கூட்டத்தை அப்படியே சேர்க்க முடியும், லட்சக்கணக்கான தொண்டர்களை ஒரு வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அந்த வைப்ரேஷன் மூலமாக இழுக்க முடியும் என்றால் அது வைகோவால் மட்டுமே முடிந்தது. இலக்கிய பேச்சா இருக்கலாம், வரலாற்று பேச்சா இருக்கலாம். நேரா போயிட்டு சேர்மாதி தேவியில உட்கார்ந்துக்கிட்டு சேகுவேராவை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அந்த சேகுவேரா என்கிற அந்த புரட்சிக்கார் அந்த கீழ வீதிகளில் நடந்து செல்கிற பொழுது அப்படின்னு பேசிட்டு இருப்பாரு. சேர்மாதேவிக்காரனுக்கும் சேகுவேராக்கும் என்ன சம்பந்தமே இருக்காது, ஆனா பேசுவாரு. வில்லிவாக்கத்தை போய் நிற்பாரு. வில்லிவாக்கத்தை பேசும்போது அந்த வியட்நாமுடைய விடுதலைக்காக போராடினானே அந்த ஹோச்சிமின், அந்த ஹோச்சிமினை அங்க அந்த படை தளபதிகள் என்னுடைய பேச்சை கேட்டுத்தானே முறுக்கேறி கொண்டு அந்த படைக்கு செல்வார்கள் அப்படின்னு பேசுவார். வில்லிவாக்கத்துக்கும் வியட்நாமுக்கும் எந்த தொடர்பு இருக்காது, ஆனா பேசுவார். நேரா இங்க வந்து நிற்பாரு. நம்ம தஞ்சாவூர்ல நின்றுக்கிட்டு தஞ்சை வீதிகளிலே நான் கேட்கிறேன், தஞ்சை வீதிகளிலே அந்த பகத்சிங் தூக்கு கேட்டை முற்றுவிடும் போது என்ன சொன்னான், என்ன தஞ்சாவூர்ல உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கானப்பா அப்படிங்கிற அளவுக்கு முரட்டு முட்டு கொடுப்பாப்புல. எல்லாத்தையும் தாண்டி விடுதலை புலிகள் என்னுடைய பேச்சை கேட்டுதான் சண்டைக்கே போவான், அது அவருக்கே தெரியாது பாரு. அப்படி பேசக்கூடியவர், அப்படி பேச்சாற்றல் கொண்ட வைகோ பேசவே தெரியாத, பேசுனா எவனுமே கைத்தட்டாத, பேசுனா ரசிக்கவே முடியாத, எந்த வரலாறும் தெரியாத, எந்த அரசியலும் தெரியாத ஒரு கத்துக்குட்டி துரை வைகோவை கொண்டு போய் திருச்சியில் நிப்பாட்டுறாரு. திருச்சியில naam tamilar கட்சியுடைய வெற்றியை உறுதி செய்யறாரு.
அவரிடம் கியூபா என்ற நாட்டிலிருந்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடிய பிடல் காஸ்ட்ரோவை அவரிடம் பார்க்கிறேன். Fidel Castro.
வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி தொடங்கிய வைகோ, திமுகவை ஒழிப்பதான் என் வாழ்நாள் லட்சியம் என்று கட்சி தொடங்கிய வைகோ, வைகோ பேசின பேச்சையெல்லாம் இப்ப எடுத்து போட்டோம்னு வைங்க, நான் உண்மையிலே சொல்றேன், திமுக கட்சிக்காரங்க என்னையெல்லாம் வந்து பூ போட்டு கும்பிடணும், திமுக கட்சிக்காரங்க என் காலெல்லாம் தொட்டு வணங்கணும். ஏன்னா நம்ம பேசணும்லாம் ஒரு விழுக்காடு தான். ஆனா வைகோ பேசின பேச்சையெல்லாம் ஏட்டில் எழுத முடியாது. அவரெல்லாம் நாட்டிலே முதலமைச்சரா? எல்கேஜி பிள்ளைக்கு இருக்கிற அறிவு கூட இருக்காது மு க ஸ்டாலினுக்கு. அவரெல்லாம் நாட்டிலே முதலமைச்சரா? என்ன தெரியும் ஸ்டாலினுக்கு? அவன் ஒரு தத்தி ஸ்டெர்லைட்ல தூக்கி கொடுத்து ஸ்டெர்லைட்ல கையெழுத்து போட்டு கொடுப்பீங்க, பீத்தேடு கையெழுத்து போட்டு கொடுப்பீங்க. ஏ நான் தெரியாம கேட்கிறேன், ஹைட்ரோ கார்பனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களே, தூக்கில அடிச்ச கொள்ளை அடிச்சிங்கள, ஈழத்தமிழுக்கு துரோகத்துக்கு குடும்பம் நாசமா போயிடும், நான் சாப விடுறேன் அப்படின்னு பேசினவர் கருணாநிதி ஒரு தமிழர் துரோகி.
அந்த படுகொலைக்கு உடந்தையாக இருந்து விட்ட முன்னாள் முதலமைச்சரும் திமுகவும் இப்பொழுது ராஜபக்சே அழைத்து வரக்கூடாது என்று அங்கே போராட வேண்டியதானே?
பச்சை துரோகிகளோடு யாரும் கைகோர்க்க முடியாது. இப்ப அவங்க யாருக்கு போராடுறாங்க தெரியுமா? அவங்களை எதிர்த்து போராடுறாங்க. செய்த குற்றத்துக்கு சில பேர் பாவ மன்னிப்பு கேட்டு தேவாலயத்துக்கு போறது மாதிரி.
திமுகவோடு நான் சேர்ந்தால் என் நெஞ்சே என்னை கொல்லும் என்பார்களே, அப்படி என் நெஞ்சே என்னை கொல்லும். கருணாநிதியை ஈழ துரோகி, கருணாநிதி ஒரு தமிழின துரோகி, ஸ்டாலின் ஒரு தத்தி, ஸ்டாலின் குடும்பாட்சி செய்கிறார், 2G அடிச்ச கொள்ளையில தான் அந்த குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த குடும்பம் விளங்காது என்று பேசிய வைகோ இன்னைக்கு பொய்க்கோவா போயிட்டாரு.
தமிழின தலைவர் இன துரோகி. எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று 2009 வந்து பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்? அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம். என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும் உங்களோடு கூட்டு வைத்தார்.
பாவம், அவருக்கு வயசாகி போச்சு, அதனால அவர் மகன் திருச்சியில. அந்த பக்கம் பெரம்பலூர் போனா அண்ணன் KN நேருடைய அன்பு மகன் அருண் நேரு. அப்படியே கள்ளக்குறிச்சி போனா பொன்முடி மகன் கௌதம் சிகாமணி. அதுக்கப்புறம் வேலூர் போனா துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த். அங்கிட்டு போனா ஆலடி அருணா மகன். அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கபாண்டியன் பொண்ணு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழிச்சி தங்கபாண்டியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆற்காடு வீராசாமி மகன். என்னடா கட்சியா இல்லை கார்பரேட் கம்பெனியாடா? முழுக்க முழுக்க அப்பா சட்டமன்ற உறுப்பினர், அப்பா அமைச்சர், மகன் எம்பி. அப்பா எம்பி என்றால் மகன் அமைச்சர். TR Baalu, TRP Raja, TRP Raja, TR Baalu. இங்க பொன்முடி, பொன்முடி மகன், ஐ பெரியசாமி, ஐ பெரியசாமி மகன். முழுக்க முழுக்க அப்படி ஒரு கார்பரேட் செட்டப்ல திமுக உருவாகி இருக்கிறது. புதியவர்கள், படித்தவர்கள், இளைஞர்கள் திமுகவுக்காக, மதிமுகவுக்காக, இந்த கூட்டணி கட்சிகளுக்காக உழைச்சு உழைச்சு நாசமா போன அந்த கட்சி தொண்டர்ல ஏழை தொண்டை. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு சிலர் பேசுறாரு, அவர் மீது பேச்சின் மீது விமர்சனம் இருக்கலாம். கண்ணாபின்னு திராவிட சாயல்ல பேசுறாரு, கருணாநிதின்னு பேசுறாரு, கண்டமணிக்கு பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவருடைய வீட்டை காட்டினாங்க, அவர் வீட்டை பிகே நோட்ஸ் எடுத்து காட்டினாங்க. அவங்களுக்கு வேலையே அதுதான், பிகே நோட்ஸுக்கு எடுத்து காட்டினாங்க. காத்தா அவ்வளவு வறுமையில வாழ்றாரு, அவ்வளவு எளிமையா வாழ்றாரு. சொல்றாரு, ஜெயிலை விட இங்க வீட்டை விட ஜெயில வசதிகள் அதிகமா இருந்துச்சு, ஜெயில் நல்லா இருந்துச்சுங்கிறாரு. அப்ப அந்த அளவுக்கு வறுமையில திமுகவுடைய ஒரு பேச்சாளர் வாடிக்கொண்டிருக்காரு. ஆனா திமுகவுல அமைச்சர்மாரும் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளரும் ஒன்றிய செயலாளரும் திமுகவுடைய குடும்பமும் கோடி கோடியா கொள்ளையடிக்கிறான். உன் கட்சியில் இருக்கிற பேச்சாளர், இப்போ ஒரு அரசியல் அதிகாரத்துக்கு வராத கட்சியில பேச்சாளர்கள் வறுமையில வாடுவாங்க, சரி, இப்ப நாம் தமிழ் கட்சியில தான் வறுமையில கூடிய பேச்சாளர் இருக்காங்க. ஆனா அரசியல் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து 70 வருஷம் ஆன பிறகும் கூட உன் கட்சியினுடைய பேச்சாளரை நீ வறுமையில வச்சிருக்கன்னா அவன் பேசுகிற பேச்சில திமுகவுடைய கொள்கைகளும் திமுகவுடைய நல்ல விஷயங்களும் திமுகவுடைய செயல்பாடுகளும் மக்கள்கிட்ட போய் சேருது. அவனை கூட நல்லா வைக்க முடியாது திமுக. பணக்காரனா பார்த்து கூட்டணி கட்சி தலைவர்களுடைய மகனுக்கு பார்த்து பார்த்து சீட்டு கொடுத்து அலங்கரித்திருந்தா இது கட்சி அல்ல, இது ஒரு கம்பெனி. துரை வைகோ எந்த போராட்டத்திலேயே நம்ம பார்த்திருக்கோமா? முல்லை பெரியாறு போராட்டம், காவிரி போராட்டம், ஈழத்தமிழர் போராட்டம், மீனவர் போராட்டம், ஏழு தமிழர் விடுதலைக்கான போராட்டம், சமீபத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், இல்லை நீட் எதிர்ப்புக்கான போராட்டம், இல்லை வந்து கனிம வள கொள்ளைக்கு எதிரான போராட்டம், இல்லை ஆற்று மணல் கொள்ளைக்கு எதிரான போராட்டம், இல்லை 22 பேர் ஆந்திர காட்டுகளை சுட்டு கொல்லப்பட்டதுக்கு எதிரான போராட்டம், இல்லை இங்கு இப்பொழுது 2 இருளர் பெண்கள் தாக்கப்பட்டதுக்கு எதிரான போராட்டம், இல்லை CAA NPR NRCக்கான போராட்டம், இல்லை NIAங்கிற அமைப்பை எதிர்த்து போராட்டம், எந்த போராட்டத்திலும் பார்க்க முடியாத, எந்த போராட்டத்தையும் பங்கேற்காத ஒரு சொகுசாக சொபஸ்டிகேட்டான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு ITC என்கிற மிகப்பெரிய நிறுவனத்துடைய டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிற துரை வைகோவுக்கு என்ன மண்ணாங்கட்டிக்கு, என்ன மன்னார்குடிக்கு, என்ன மயிலாடுதுறைக்கு நாங்க திருச்சியில ஓட்டு போடணும் அப்படிங்கிறதான் திருச்சி மக்களுடைய கேள்வியாக இருக்கணும்.
இரண்டு கட்சியும் தமிழகத்தை நாசப்படுத்தி விட்டன. திராவிட கட்சி என்று சொல்வதற்குரிய அருகதையற்ற கட்சி தலைமை, கட்சிகளை சொல்ல மாட்டேன், அண்ணா திமுக தலைமை, திமுக தலைமை.
naam tamilar கட்சியிலிருந்து அதிமுக போன அண்ணன் கல்யாண சுந்தரம் தான் சொல்லுவாரு, வறுமையில கூட வாழ்ந்து விடு, வைகோ போல வாழ்ந்துடாதம்பாரு. ஏன்டா அப்படி சொல்றாருன்னு பார்த்தா, திமுகவை கட்சி தொடங்கிய வைகோ திமுக கூட கூட்டணி வச்சு, அப்புறம் அதுல இருந்து விலகி அதிமுக கூட கூட்டணி வச்சு, திரும்ப திமுக கூட கூட்டணி வச்சு, திரும்ப அதுல இருந்து விலகி அதிமுக கூட கூட்டணி வச்சு, திருப்பி அதிமுக இருந்து விலகி மானாக்கு மக்கள் நல கூட்டணி வச்சு, அப்புறம் அதை கேனாக்குவா மாத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது கேப்டன் நல கூட்டணியா மாத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி வெளியே வந்து திமுக கூட கூட்டணி வச்சு, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை இந்த 30 ஆண்டு காலத்தில் முட்டாளாக்கி, அதுவும் தென் மாவட்டத்தில் கூடிய பலாயிரக்கணக்கான இளைஞருடைய வாழ்க்கையை நாசமாக்கி, வைகோங்கிற மனுஷனுக்காக, மதிமுகங்கிற கட்சிக்காக தன் சொத்தை இழந்து, சொகத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, நகையை இழந்து, பணத்தை இழந்து நடுத்தெருவுக்கு வந்த என்னுடைய சொந்தக்காரனே பல பேர் இருக்கிறான். அப்படி பல பேருடைய வாழ்க்கையை நாசமாக்கிட்டு இப்போ தன் மகனை ஆள வச்சு அழகு பார்த்து தன் கண்ணு முன்னாடியே, தன் சாகிறதுக்கு முன்னாடியே ராஜ்யசபா எம்பி ஆக்கி அனுப்பிடணும், தனக்கும் ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டு கிடைச்சிடணும்னு இருக்கிற ஒரு சுயநலவாதியா இருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு உங்கள் வாக்கா என்பதுதான் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் எதிரொலிக்கக்கூடிய பிரச்சாரமாக இருக்க வேண்டும். திருச்சியின் மக்கள் இது போன்ற சுயநலவாதிகளுக்கு தன் குடும்பம், தன் மகன், தன் பெண்டு என்று கொள்கைகளை குழி தோண்டி புதைக்கிற இந்த கூட்டத்திற்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.